Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டாம் திருப்புதல் தேர்வுக்கான Original Question Paper. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க உங்கள் குரூப்பில், 12th standard குரூப்பில். அண்ட் இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாம் கொஸ்டின் வரும். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள் அண்ட் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டோட்டல் நம்ம பார்த்தோமாக்க டோட்டல் மதிப்பெண் வந்து 90 மதிப்பெண். இது எப்படி எழுதிருக்கீங்க அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் பார்த்தோமாக்க நம்மளுக்கு வந்து 14 ஒன் வேர்டு, அதில் 90 வந்து டோட்டல் மார்க்கு, அதில் 14 ஒன் வேர்டு. ஃபஸ்ட்டு வந்து மின்னர் தனியாளி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடைநயம். 2 வெள்ளச் சமவெளிகள் அழிய காரணம். மூணாவது வந்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது வந்து மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின் தான். நாலாவது வந்து திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் குறிப்பிடத்தக்கவர். அஞ்சாவது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடின என்ற கருணை மனம் உடையவர் யார்? 6 சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்க சமூகத்தில் நடைமுறையில் இருந்துள்ள அவை அவை. 7 வந்து சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்துக. 8 வந்து சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள் யாவை? 9 வந்து அறிவியலுக்கு வந்து தமிழ் சொல் வந்து வருகை. 10 வந்து பார்த்தோமாக சாப விமோசனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர் யார்? 11 வந்து அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு நதி கடக்கச் சொல்வது. 12 உயர் திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவரால் பிறவே. இந்த நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கணம் யாது? 13 மோட்டார் வாகன சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. 14 உரிமை தாகம் கதையின் ஆசிரியர் யார்? அதுக்கடுத்து பார்த்தோமாக 2 மார்க் கொஸ்டின் டோட்டல். இதில் வந்து வேணும் 3ல் வந்து 3 எழுதணும், 2 மார்க் கொஸ்டின் 15, 16, 17, 18. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கு, இருந்தாலும் நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து 2 மார்க் கொஸ்டின் வேணும் 2க்கு மட்டும் விடையளிக்கணும். 19, 20, 21 ரெண்டாவது ஏதாவது 2க்கு மட்டும் விடையளிச்சா போதும். அதுக்கடுத்து 2 மார்க் கொஸ்டின் 7 எழுதணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை வந்து நீங்கள் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் புக்கில் குறித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்தோமாக்க கலை சொற்கள், ஏதேனும் ஒன்றுக்கு பகுபதர் உறுப்பினக்கம், ஏதேனும் ஒன்றுக்கு புணர்ச்சி விதி, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து கொஞ்சம் புக்கில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஆனுவல் எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் இதுலேருந்து வர வாய்ப்பு இருக்குது. First revision, second revision and third revision படிச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தோமா 4 மார்க் கொஸ்டின் எவனும் 2க்கு விடை தருக. 31, 32, 33, 34. அதில் வந்து 4 நம்ம 2 எழுதுனா போதுமானது. சூதும் கல்லும் கேடும் தரும், இது ஓகேவா? அதுக்கடுத்து நீங்கள் ரீட் பண்ணிக்கங்க. அதுக்கடுத்து 2 மார்க் 4 மார்க் கொஸ்டின் எவேனும் 2 வினாக்களுக்கு விடை தருக. 35, 36, 37, 38. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கடுத்து 4 மார்க் கொஸ்டின் எவேனும் 3க்கு மட்டும் விடையளி. இது அல்லது கொஸ்டின். சொற்பொருள் பின்வரும் நிலையணியை சான்றுடன் விளக்கு. சீனம் என்னும் சேந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்கு. 40 தன்கை தனக்கு உதவி சிறுதுளி பெருவெள்ளம். இது வந்து ஏதாவது ஒன்றினை வாழ்க்கை நிகழ்வோடு பொருந்தி எழுதுக. சரிங்களா? ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான், படிச்சுக்கங்க நீங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து மைய கருத்தை எழுதி ஏதேனும் மூணு இருக்குது, அதை விட எழுதுங்க. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 6 மார்க், அதை இப்போ பிக் கொஸ்டின். இது வந்து அல்லது கேள்வி 44, 45, 46. சரிங்களா? 6 மார்க்கு, ஏதாவது 3க்கு வந்து நம்ம எழுதணும். இரு பக்கங்களுக்கு எழுத சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமா 2 மார்க் கொஸ்டின். இது வந்து மனப்பாட பாட்டு. குகனோடும் என தொடங்கும் கம்பராமாயணம் பாடலை அடிபடாமல் எழுதுக. அறிவென முடியும் குறளை எழுதுக. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து தமிழ் 12th ஸ்டாண்டர்டோடு. அதுக்கடுத்து வந்து இங்கிலீஷ் மேக்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை வந்து மறந்துடாமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்டு பக்கா உங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங் this video. வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொஸ்டின் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் யூஸ் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் வந்து விடைபெறுவது TN Study Guide. Thank you friends.